இந்த டைம் சாரிக்கு மேட்சாக பர்ஃபெக்டாக பூ கலர் அமைஞ்சு போச்சுங்க. ஒரு பேக் மம்ஸும் ஜிப்ஸியும் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரிங்கை ரெண்டாக மடிச்சிட்டுங்க. டாப்பில் வந்து ரெண்டு ட்விஸ்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து பூ கட்ட நூலை போட்டு ரெண்டு முடி போட்டுக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜிப்ஸி வச்சுங்க. ஒரு மூணு சுற்று வந்து கிளாக் வைஸில் சுற்றிக்கிட்டு எகெயின் மம்ஸ் வச்சுங்க. அதே மாதிரி மூணு சுற்று சுற்றிக்கணும். ஸோ ஆல்டர்னேட்டாக கொஞ்சம் ஜிப்ஸி, ஒரு மம்ஸு, கொஞ்சம் ஜிப்ஸின்னு வச்சுட்டே வரும்போது அது கலர் வந்து நல்லா எடுத்து கொடுக்குங்க பார்க்குறதுக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து கட்டும்போதே கொஞ்சம் பெண்ட் ஆகிட்டே வரும். எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பி வந்து எகெயின் ட்விஸ்ட் பண்ணிட்டுங்க. எக்ஸ்ட்ரா உள்ளதை கட் பண்ணிவிட்டு குச்சியுமே கட் பண்ணிட்டுங்க. பூ கட்டுற மாதிரி கட்டுவோம் இல்லைங்களா, முடி போடுவோம் இல்லைங்களா, ஒரு நாலஞ்சு முடி டைட்டாக போட்டுக்கிட்டா அவ்வளோதான். நம்ம தலையில் எப்படி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு அழகாக வந்து செட்டாகி நின்றுக்கோங்க. பூ வந்து எப்படி தலையில் வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஹேர் பின் இருக்கு இல்லைங்களா, ரெண்டு சைடு ட்விஸ்ட் பண்ணியிருந்தோம் பாருங்கள் கம்பியில், அதில் உள்ளே விட்டு குத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா நச்சுன்னு நின்றுக்கோங்க. சூப்பராக இருக்கும். சாரிக்குமே பயங்கர பக்காவாக பூ கலர் வந்து மேட்ச் ஆகிடுச்சுங்க. உங்களுக்கு இந்த பூ பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள்.